பிரியமான தேவ ஜனங்களே, இந்த நாளில கூட டெய்லி அணி மூலியமா நான் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சியா இருக்கிறது. ஹல்லேலூயா. நீங்களும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை என்னன்ட்டு நம்ம பார்ப்போமா? ஹல்லேலூயா. தானியேல் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். தானியேல் மேல் குற்றம் சாட்டின மனுஷரையோ வென்றால் ராஜா கொண்டு வர சொன்னான். அவர்களையும் அவர்கள் குமாரரையும் அவர்கள் மனைவிகளையும் சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். அவர்கள் கெபியின் அடியிலே சேரும் முன்னே சிங்கங்கள் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்கள் எலும்புகளை எல்லாம் நொறுக்கி போட்டது. அல்லேலூயா. வேத வசனம் அருமையாய் சொல்லுகிறது. தானியேல் ஆறு இருபத்தி நாலு என்னைக்குமே மறக்காதீங்க. தானியேல் மேல் குற்றம் சுமத்தின, குற்றம் சாட்டின மனுஷர்களை எல்லாரையும் ராஜா கொண்டு வர சொன்னார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, உங்களுக்கு கூட மன வருத்தம் இருக்கும். பொய்யா என் மேல குற்றம் சாட்டுகிறார்களே, அநியாயமா என் மேல பொய் சாட்சி சொல்லிட்டு போறார்களே, என் மேல பழி சாட்டிட்டார்களே, என்னை குற்றப்படுத்திட்டார்களே, எல்லாருக்கும் முன்னாடி நான் குற்றவாளியா நின்னே, என்னை அவமானப்படுத்திட்டாங்க, இப்படி சாதிச்சு பேசுறாங்க, நான் பண்ணாததை நான் பண்ணேன்ட்டு சொல்லுறாங்க, எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு என்ன இவ்வளவாய் வார்த்தையினால கொன்னுட்டாங்க, என்னை தாக்கிட்டாங்க, ப்ரூவ் பண்ற பொய்யாய் சொல்லி என்னை ப்ரூவ் பண்ணி என்னை என்னை இப்படியாய் குற்றப்படுத்தி தண்டனைக்குட்படுத்தி என்னை ஒதுக்கி வைக்கும்படிக்கு, என்னை தள்ளி வைக்கும்படிக்கு, என்னை அப்படி கொல்லும்படிக்கு, நீ எங்க கண்ணு முன்னாடி நிற்காத, செத்து போயிடு அப்படின்னு சொல்ற அளவுக்கு எல்லாராலும் வெறுக்கப்படுற அளவுக்கு உங்க மேல யாராவது பொய் சொல்லி குற்றம் சுமத்தி பழி சாற்றி உங்களை துக்கப்படுத்தி ஒதுக்கி விட்டுருக்கிறதா இருந்தா நீங்க இந்த வார்த்தையை கவனமா கேளுங்க. தானியேல் மேல் குற்றம் சுமத்தப்பட்ட அத்தனை பேரையும் ராஜா கொண்டு வர சொன்னார். அல்லேலூயா. இன்றைக்கு ராஜாதி ராஜாவாகிய என் ஆண்டவராகிய இயேசு உங்களுடைய நியாயத்தை எடுக்க போகிறார். அல்லேலூயா. உன்மேல் பொய்யாய் சொன்ன அந்த காரியத்தை கர்த்தர் இன்னைக்கு திறந்து பார்க்க போகிறார். அல்லேலூயா. என்னைக்கோ பொய் சுமத்தப்பட்டு, என்னைக்கோ திட்டம் போட்டப்பட்டு, என்னைக்கோ தாக்கப்பட்டு, என்னைக்கோ நீ தண்டனை அனுபவிக்கப்பட்டு, மன வருத்தப்பட்டு, கண்ணீர் வடிக்கப்பட்ட காரியத்துக்கு கர்த்தர் இன்றைக்கு பதிலளிக்க போகிறார். அல்லேலூயா. உன் மேல குற்றம் சாட்டின அத்தனை மனுஷரையும் கர்த்தர் கொண்டு வர சொல்லுகிறார் ராஜா. மனுஷர்கள் குற்றம் சாட்டினார்கள். இங்க பாருங்க, வேதம் சொல்லுது, அவங்க மட்டும் வேண்டாம், அவன் குமாரர், குமாரத்தி, மனைவி எல்லாரும் வரணும். இங்கதாங்க எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை. யா யாரோ ஒருத்தர் தான் நம்மளை தாக்கியிருப்பாங்க, யாரோ ஒருத்தர் தான் நம்ம மேல சொல்லியிருப்பாங்க. அவங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாரும் நம்மளை பார்க்கிற பார்வை இருக்கும் பாருங்க. ஒவ்வொருத்தரும் வீட்டுல நாலு பேர் இருந்தா நாலு பேருமே நம்மளை ஒரு மாதிரி பார்க்கறது, கிண்டல் பண்றது, பரியாசம் பண்றது, ஏளனம் பண்றது, சாகட்டி பேசுறது, தாக்குறது, ஏதாகிலும் நம்மளுக்கு இடையூறு பண்றது ரொம்ப இடைஞ்சலா இருக்கும். அவன் அவனுக்கும் எனக்கும் தான் மனசு. ஆனா அவங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்றாங்கன்னு சொல்லி எத்தனை பேர் வார்த்தை. கர்த்தர் பாருங்க, அவனை மட்டும் இல்ல, என் தானியேல் மேல குற்றம் சாட்டின, என் மகள் மேல, என் மகன் மேல, எனக்கு அன்பாயிருக்கிற என் பிள்ளைகள் மேல, என்னோடு கூட உறவாடி கொண்டிருக்கிற என் பிள்ளைகள் மேல அநியாயமாய் குற்றம் சாட்டின அந்த மனுஷர்கள் மட்டுமல்ல, அவன் குமாரனா இருக்கட்டும், அவன் ஆசை குமாரத்தியோ, அவன் ஆசை குமாரனோ, அவன் மனைவியோ, எல்லாரையும் கொண்டு வாங்க. எல்லாரையும் கொண்டு வந்து தானியேலுக்கு என்னவாய் அவங்க பழி சாட்டி எதில் செலுத்த வேணும்னு சொன்னாங்களோ அதே காரியத்துல தூக்கி போடுகிறாங்க சிங்க கெபியில. அவர்கள் கெபிக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிங்கங்கள் அவர்களை நொறுக்கி போட்டதான் எலும்புகளை. ஹல்லேலூயா. உனக்கு நேரிட பண்ணினது அவர்கள் நிமித்தம் கொஞ்சம்தான், ஆனா கர்த்தர் அவர்களுக்கு நேரிட பண்ண போகிறது அதிகமா இருக்கும். உன் கண்ணு பார்க்க போகிறது. ஹல்லேலூயா. இது தானியேல் பார்த்தார், அந்த ராஜ்யம் முழுவதும் பார்த்தாங்க, அந்த அதிகாரிகள் பார்த்தாங்க, உன்னை சேர்ந்த ஜனங்கள் பார்ப்பாங்க. யாரெல்லாம் உன் மேல குற்றம் சுமத்தப்பட்டார்களோ அவர்களுடைய குடும்பத்தாரை கர்த்தர் அந்த நாளில நொறுக்கி போட போகிறார். ஹல்லேலூயா. யூத ராஜ சிங்கம் இந்த நாளில நொறுக்க போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க போகிறார். நீங்க கவலைப்படாம கர்த்தரை நோக்கி பாருங்க. பரலோக தகப்பனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. இந்த கால வேளையில மண்டையிலே நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்கள் எல்லாரும் இந்த விஷயத்துல அகப்பட்டு இருக்கிறோம். ஏதோ ஒரு விதத்துல நாங்கள் தாக்கப்பட்டு, பழி சுமத்தப்பட்டு, குற்றம் சுமத்தப்பட்டு, எங்கள் மேல் அநியாயமான வார்த்தைகளை சொல்லிவிட்டு, என் தகப்பனே உம்மை ஸ்தோத்திரம், பொய்யாய் எங்கள் மேல் பேசிவிட்டு, ஆண்டவரே ஸ்தோத்திரம், மற்றவர்களிடத்துல எங்களை மாட்டி விட்டு, ஆண்டவரே ஸ்தோத்திரம், எல்லாராலும் வெறுத்து தள்ளி மரணத்துக்கு ஏதுவா எங்களை நடத்தும் வண்ணமாக கூட நாங்கள் இப்படி தள்ளப்பட்டு இருக்கிறோம். ஆண்டவரே, தானியேலுக்காக கர்த்தர் இறங்கின தேவன் எங்களுக்காகவும் இந்த நாள்ல இறங்க போறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு விரோதமா எழும்பின அத்தனை ஆயுதமாகிய மனுஷர்களை, ஆயுதமாகிய நாவுகளை, ஆயுதமாகிய குடும்பங்களை என் கர்த்தர் இந்த நாளில ஆண்டவரை முறியடிக்க போறதுக்காக, எலும்புகளை நொறுக்க போறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இது எங்க கண்கள் காண போறதுக்காக தானியேலின் தேவனுக்கு நாங்கள் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம், ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம், ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அருமையான தேவ பிள்ளை ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறப்பா. நீ விசுவாசத்தோடு கர்த்தரை நோக்கி காத்திரு. கர்த்தர் அந்த நாளில உனக்கு ஜெயத்தை தர போகிறார், உனக்கு நீதியை செய்ய போகிறார், நியாயத்தை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரப்பா. என் தேவனே உம்மை துதிக்கிறேன் டாடி, துதிக்கிறேன் டாடி, துதிக்கிறேன் டாடி. அப்பா, இந்த நாள்ல பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். யாவரையும் நீங்க ஆசீர்வாதத்து வழி நடத்தும். ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.